வணக்கம், இது Ammaplantsandcooking. புதுசாக பார்க்குற ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு கோழி பொரியல் செய்கிறேன். கோழியை இப்படி நைஸாக சதையை வெட்டி வச்சுக்கொள்ளுங்க. மூணு ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன். கோழியை பொரிக்க போகிறேன். சட்டியை காய வச்சுருக்கேன். எண்ணெய் விட்றேன். நைஸான எண்ணெய், நைஸான கோழிக்கு தக்கன எண்ணெய். இந்த கோழிக்கு மிளகாத்தூள், மல்லி சீரகத்தூள், மஞ்சள், உப்பு போட்டு தடவி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் தடவி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை தூக்கி கோழியை எடுத்து எண்ணெயில் போடுவோம். எண்ணெய் ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது, பிறகு எரிஞ்சு போகும். நைஸான சூட்லேயே போடணும் பொரியல். நெருப்பை குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. நைஸான தீயில மென்மையாக வேகணும். பிரட்டி கொடுத்து திரும்ப திரும்ப தட்டி கொண்டு இருந்தால் சரி. கோழி பொரிஞ்சு கொண்டிருக்கு. கோழி பொரிஞ்சு கொண்டிருக்கு.
அது பொரிச்சா ஆட்களெல்லாம் பொரிச்சு போட்டு குழம்பும் வைக்கலாம்.
மென்மையாக
இப்படி பொரிக்கிறது.
பட்டி பட்டி போட்டு கொண்டிருக்குங்க. மென்மையாக வேகட்டும். இது வந்து கீவி என்று சொல்கிறது. ஆனால் இது கண்ணுக்கு நலம். இது சாப்பிட்டு கொண்டு வந்தீங்கன்னா கண்ணுக்கு சூப்பரான இருக்கும். பார்த்தீங்களா கீவி? ஒரு கரண்டியால் எடுத்து எடுத்து சாப்பிடலாம். கொஞ்சம் புளிப்பு தன்மை உள்ளது, கண்ணுக்கு நலம். இப்போ கோழியை பற்றி போடுறேன். பொன்னிறத்துக்கு வருது. இதே பதத்தில் எடுக்கணும். தட்டி போட்டு எடுக்க சரி. இடையில வேகிறதுக்கு இப்படி குத்தி விட்டுக்கொள்ளுங்க லைட்டாக. வேக தானே வேணும். நெருப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. மெல்லிய சூட்லேயே பொரியட்டும். இப்படி ஒரு பேப்பர் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. எண்ணெய் இழுக்கும். எது செய்தாலும் எண்ணெய் பொரிக்கிற ஜாமான்களுக்கு இப்படி ஒரு பேப்பர் போட்டுக்கொள்ளுங்க. பொன்னிறமாக வந்துட்டு எடுக்க. இதுவும் பொன்னிறம் வந்துட்டு எடுத்து வைக்க. இது ஒரு கொஞ்சம் நேரம் கிடக்கணும். நடுப்பதி வேகலை, பார்த்து எடுங்க. இதுவும் நல்லா வெந்துட்டு எப்படி பொரிச்சு எடுத்து வச்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற ஆட்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, bye.